பாதுகாப்பு கேட்பதில் இஸ்திகாசா, அதாவது ரட்சிப்பு தேடுவதில் மூன்றாவது வகை, பாதுகாக்க முடிந்த நம் நிலையை அறிந்த உயிருடன் இருப்பவர்களிடம் ரட்சிப்பு தேடுதல், அதோ பாதுகாப்பு கேட்பது. இத்தகையவரிடம் உதவி தேடுவது ஆகுமானது என்பது போலவே ரட்சிப்பு தேடுவதும் ஆகுமானது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இந்த மாதிரி பாதுகாக்க அவங்களால முடியும், அவங்களும் உயிரோடு தான் இருக்கிறாங்க, முன்னாடி இருக்கிறாங்க, அவங்க சில விஷயங்களை செய்தால் இதன் மூலமாக நமக்கு உதவி கிடைக்கலாம் அப்படின்னு அவங்கள்ட்ட உதவி, மனிதர் மனிதன்ட்ட கேட்கக்கூடிய உதவி அடிப்படையில் கேட்கறது கூடும் தானே. அது போலவே இப்படி ரட்சிப்பு கேட்பது, எங்களை காப்பாத்துங்க கேட்கறதும் கூடும். பாருங்க, மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றில் அல்லாஹ் பின்வருமாறு கூறுகிறான். ஃபஸ்தஆஸது அல்லதி மின் ஷீஅதிஹி அலல்லதி மின் அதுவிஹி ஃபவகஸஹு மூசா ஃபகதா அலைஹி. அவருடைய, அதாவது மூசாவுடைய சொந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவன் எதிர் சமுதாயத்தை சேர்ந்தவனுக்கு எதிராக தனக்கு உதவும்படி, அதாவது தன்னை ரட்சிக்கும்படி இவரை அழைத்தான். ரெண்டு பேருக்கு சண்டை நடக்குது. மூசா அந்த இடத்துல கடந்து போறாங்க. அப்போ மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை சேர்ந்த அந்த கிப்தி, இது பனி இஸ்ராயலை சேர்ந்த ஒருவன், ஃபிரோனுடைய சமுதாயம் இருக்குதே கிப்தியினோ, அந்த சமுதாயத்தில் ஒருத்தனிடம் விட்டு தன்னை பாதுகாக்கும்படி மூசாவை கூப்பிட்றான். இது ரோட்டில் நடக்குது. மூசா என்ன செய்தார்? அவனை காப்பாற்றுனி மூசாட்ட அவன் பாதுகாப்பு கேட்குறான், என்னை காப்பாற்றுங்க, என்னை ரட்சிங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ ஏன்னா எதிரியை அவன் சமாளிக்க முடியல, அதனால் மூசாவை உதவிக்கு கூப்பிடுறான். பிறகு மூசா அவனை ஓங்கி குத்தினார். இப்போ அந்த எதிரியை இவனை காப்பாத்துறதுக்காக மூசா ஓங்கி குத்தினார். ஃபகதா அலைஹி, அவன் கதையை முடித்து விட்டார். மூசா ஒரே ஒரு குத்துல அவன் செத்தே போயிட்டான், கீழே விழுந்தவன் தான், அதோட இழவே இல்லை அப்படின்னு அல்லாஹு தஆலா சொல்றான். சூரா அல் கஸஸ் 28வது சூறாவுடைய 15வது ஆயா. அப்போ இந்த இடத்துல அந்த மூசாவுடைய சமுதாயத்தை சேர்ந்த அந்த மனிதன் மூசாவிடம் பாதுகாப்பு கேட்டான் இல்லையா, இதை அல்லாஹ் இங்க சொல்லுகிறான். ஃபஸ்தகாசஹு அப்படிங்கிறான். அவன் ரட்சிப்பு கேட்டான். அப்போ இந்த மாதிரி இஸ்திகாசா, அதாவது ஒருத்தன் இன்னொருத்தனை அடிக்கிறது, இன்னொருத்தன் என்னை காப்பாத்துற என்னை அடிக்கிறான்டா அப்படின்னு சொல்றதோ, அல்லது ஒருத்தன் போலீஸ்கிட்ட போய் பாதுகாப்பு கேட்கறதோ, அல்லது ஓடி போய் ஒரு வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறதோ, அல்லது தப்பித்து வேகமாக ஓடுறதோ, இது எதுவுமே தப்பு இல்லை. மார்க்கத்தில் இதெல்லாம் அனுமதிக்கப்பட்டது. ஏன்னா இந்த இடத்துல அவன் அந்த பாதுகாப்பு கேட்கிறது உயிர் உள்ள ஒருத்தரிடம், தனக்கு முன்னாடி இருக்கிறவரிடம், அல்ல ஒரு ஃபோன் போட்டு ஒருத்தன் பாதுகாப்புக்கிறான், என்னை வந்து இந்த மாதிரி என்னோட இடத்துல இப்படி மாட்டிக்கிட்டேன், என்னை காப்பாற்றுறேன், கொஞ்சம் வாடா, நீ கிளம்பி வாடா அப்படிங்கிறான் இவன். அப்போ அவனுக்கு ஃபோன் போட்டு கேட்டான்.
இப்போ இந்த மாதிரி பாதுகாப்பு கேட்கலாமா? தப்பு இல்லை. அவன் எங்கேயோ இருக்கிறான், ஆனால் ஃபோனில் அவன் கேட்குறான் இல்லையா, அவன் இவனுக்கு பதில் சொல்லலாம். அதில் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பலாம். ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ ஒரு விஷயத்தில் ஒருத்தன் ஆபத்தில் சிக்கி கொண்டவன் பாதுகாப்பை இப்படி கேட்பது மார்க்கத்தில் கூடுமா கூடாதானா? இது கூடும், இது ஷிர்கில் வராது, இது இணை வைப்பில் வராது அப்படின்னு ஷேக் உசைமீன் ரஹிமகுல்லா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய இந்த சம்பவத்தை ஆதாரமாக வைத்து இது அனுமதிக்கப்பட்ட வகை அப்படின்னு நமக்கு தெளிவுபடுத்துறாங்க.